Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, பார்த்தவுடன் என்னுடைய ஆசிகளை பெற்றுக்கொள்ள உள்வந்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இதுவரை நீ காணாத அளவிற்கு மகிழ்ச்சி எட்டி பார்க்கும். அது நிரந்தரமாக இருக்கும். இது நாள் வரை சில விஷயங்களை இழந்திருக்கின்றாய் என்றால் ஏதோ ஒரு பெரிய நல்ல விஷயத்தை பெறப்போகின்றாய் என்பதற்காக என்பதை நீ மறக்க வேண்டாம். காலம் நம்மை வெகு நாட்களாக காத்திருக்க வைக்கின்றது என்றால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் அதன் பின்னால் நிச்சயம் இருக்கக்கூடும் என்று முழுமையாக நம்ப வேண்டும். நமக்காக படைக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது காலம் தவறாமல் நேரம் தவறாமல் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கட்டாயம் கிடைத்தே தீரும். நம் மனநிலை என்பது எப்பொழுதும் சீரானதாக இருக்க வேண்டும். ஒரே மாதிரியான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களை ஒரு பொழுதும் நுழையவிடக்கூடாது. ஆனால் மனம் என்பது ஒரு குரங்கை போல மாறியபடியேதான் இருக்கின்றது. பேசிய வார்த்தைகளும் மாறிவிடுகின்றது. இன்றைய தினத்தில் ஒன்று சொல்கின்றார்கள், நாளையே அதை மாற்றி பேசவும் கற்று தேர்ந்திருக்கின்றார்கள் கலியுக மனித பிறவிகள். இதை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டும் கடந்தாகியும் வாழ்ந்தாகத்தான் வேண்டும். மனிதர்களுடைய மனநிலை எப்பொழுதும் நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கின்றது. அது சீராக மாறாமல் நல்ல எண்ணத்தோடு இருந்தால் மிகவும் நல்லனவற்றை வாழ்வானது ஈர்க்கவும் செய்யும். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மௌனம் என்பது, அதில் மறைந்திருக்கக்கூடிய வேதனைகள் என்பது எனக்கு தான் தெரியும். சிரிப்பை மறந்து வாழ பழகிவிட்டாய் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் சிரிப்பை பெற்று வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சிரிப்பை மறந்து விடாதே என் குழந்தையே, புன்னகைக்க தெரிந்து கொள். அதற்கு மிகவும் சக்தி உண்டு. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கண்ணீரை பார்க்க நான் விரும்பவில்லை. உன்னுடைய கவலைகளை பார்க்க நான் விரும்பவில்லை. உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் பார்க்க நான் விரும்பவில்லை. அதனால் அந்த கண்ணீரை துடைப்பவும் கவலைகளை போக்கவும் உன்னுடைய வலிகளை அறவே தீர்த்து வைக்கவும் பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ வைரமாக இருக்கின்றாய். ஆனால் உன்னை சாதாரண கல் என்று தூக்கி பந்தாடி விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய மதிப்பு தெரிந்தால் போற்றி புகழ்வார்கள். அதற்கான நேரம் வரும், காலம் வரும். புரிய வேண்டிய விஷயங்கள் புரிய வரும் பொழுது உன்னுடைய மதிப்பு தானாக கூடும். என் அன்பு குழந்தையே, உனக்கென எதுவும் இல்லாதது போல், யாரும் இல்லாதது போல் எங்கேயும் எதையும் தேடி திரியாதே.
உனக்காக எல்லாவற்றையும் நான் உன் அருகில் கொண்டு வந்து சேர்ப்பேன். பிறரை நீ எதிர்பார்க்காமல் வாழக்கூடிய அளவிற்கு உனக்கு எல்லா சுகங்களையும் செல்வங்களையும் அள்ளி கொடுத்து வளத்தோடு வாழ வைப்பேன். யாருமே சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு, ஏன் நீயே கூட எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய நன்மைகள் உன்னுடைய வாழ்வை வந்து உன்னையும் பிறரையும் ஆச்சரியப்படுத்தும். இன்பங்கள் பல உன்னுடைய வாழ்க்கையை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய அருளாலும் ஆசையாலும் பல நல்ல நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கு ஆச்சரியத்தையும் வியப்பையும் பூரிப்பையும் ஏற்படுத்தும். நீ எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்கள் நடக்க இருப்பதால் கண்ணீர் மல்க எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றியும் கூறுவாய். நல்லதே நடக்கும்.